நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோட்டில் திருமுருகன் பூண்டி ஏரியாவில் தான் லொக்கேட் ஆயிருக்குது. இந்த இடத்தோடைய அளவு மொத்தம் நாலு சென்ட்டு. ஒரு சென்ட்டோட விலை பதினோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மேற்கு பார்த்த மாதிரியான இந்த ப்ராப்பர்ட்டி இருபத்தி ஆறுக்கு அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நீள அகலம் கொண்டது. ரோடு பேஸே இருபத்தி ஆறு அடி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே வீடு வந்து அமைப்பாக வச்சு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது போக கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கும் பில்டிங் கட்டுறதுக்கான அப்ரூவலையும் வாங்கி வச்சிருக்கிறாங்க. நாம் இந்த பில்டிங் அப்ரூவலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, அவங்களே ஆல்ரெடி எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க. அது போக இடத்துக்கும் Dtcp அப்ரூவலும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னொன்று கூடுதலாக ஒரு ஆப்ஷன் என்னன்னா ஒரு போரும் போட்டே வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்தோம்னா இமீடியட்டாக வீடு வீடு கட்டுற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய தளிர் பதிவு எண் டூ ஜீரோ ஃபைவ் ஜீரோ.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.